மச்சான், நான் ஒண்ணு சொல்ற தப்பா நினைக்காத. மேல இருக்கிறவன் உனக்கு பேரு, பணம், பலம், அந்தஸ்து கொடுத்திருக்கான். அந்த திமிர்ல நீ கீழே இருக்கிறவன துன்படுத்த கூடாது. அப்படி துன்படுத்துறேன்னு வச்சுக்கோ, அவன் என்ன செய்வான்? மேல இருக்கிறவங்க கிட்ட முறையிடுவான். அப்போ மேல இருக்கிறவன் என்ன செய்வான்? உன்ன மாதிரி ஆளை அடக்கிறதுக்கு யாராவது என்ன மாதிரி ஆளை அனுப்பி வைப்பான். இது எப்படி இருக்கு?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்கோ, தள்ளிவிட்டு மட்டும் பேய்த்துறவானா. முக்கியமான ஒரு விஷயம், கொஞ்சம் இருங்கோ, சரியா? பார்த்து ஒரு எட்டு பார்த்துட்டு போங்கோ, தேவையான ஒரு விஷயம் மக்களே, சரியா? கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. பார்த்துட்டு போகும்போது இந்த பார்க்கும் போது கேட்கும் போது இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களே. வீடியோ ஒன்றைக்கு முக்கியமான ஒரு வீடியோ, சரியா? அந்த வீடியோ கொஞ்சம் ஒரு எட்டு பார்த்துட்டு வாங்கோ, சரியா? அந்த வீடியோ பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன், சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும் ஆஜியார். வலைக்கும் சலாம். தம்பி தம்பி தம்பி, ஆட்டோ உங்களை வாழ போட்டு நான் எப்படி தரேன். உங்களை வாழ போட்டு ஆயிரம் பார்த்து போவாங்க. பவர் டைம் அங்கே போய் டைம் போவாங்க. அவங்களுக்கு நடக்கவும் மேலா கண்ணில் வாழ போட்டு சல்லி எடுக்காத நான் தார விட்டுட்டு வாங்க. அவன் மூத்த பாகத்துல சல்லி தாரேன் தாரேன். வாழ விட்டுட்டு வா சொல்லி தரேன். நீ வேற காட்டுவோமா? பாவம் அவளை நடந்து போக மேலா. நடந்து வாரான். ஆட்டோ வீட்டு வாசல். இன்றைக்கு தான் வந்து ரைபன் மெட்டால என்னைய வீடியோ எடுக்குது. உங்களோட கண்ணில் போட்டு என்னைய எடுக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும். என்ன கதை போட்டுங்க ஆட்டோ. இதான் எங்கட வீடு. எங்களுக்கு நீங்கள் ஃபோட்டோ கொண்டு அடிச்சு போட்டீங்கன்னா நீங்கள் ஹீரோ ஆகிடுவீங்க சரிங்களா? பூரா வார வழி தானே. எல்லாத்துக்கும் ஃபோட்டோ அடிக்கலும். நாய்க்கு, பூனைக்கு, சிங்கத்துக்கு, ஓனானுக்கு எல்லாத்துக்கும் இந்த வாசல் இது ஃபோட்டோ அடிக்கலும். இதில் அடிச்சு போட்டுட்டு நான் தான் ஹீரோ.
மக்களே வீடியோ பார்த்தீங்களா? நல்லா ஐக்கா? எப்படியெல்லாம் நடிப்பு, எப்படியெல்லாம் படம், என்ன படம் கண்ணீங்களா? இந்த படம் ஆசிப் அஸ்லாம் காத்தா, ஆசிப் அஸ்லாம் இந்த படம் ஃபெயில், இந்த படம் தோத்து, விளங்குதா? இந்த படத்துல வேலை இல்லை. நீ எப்போ இப்ப தோத்து முடிஞ்சு நீ, சரியா? ஆனா நீ படம் காட்ட பாக்குறே, காட்டேல. நீ படம் காட்டணும் யாருக்கு தெரியுமா? அந்த ஈகே மெனிக்க வித்யால அந்த உன்னோட மதரசாவை சுத்தி, உன்னோட சொந்த மதரசாவை சுத்தி ஈகே ஒரு கூட்டம் உன்னைய நம்பிக்கொண்டு, ஏன்னா நீ இல்லாட்டி முடிஞ்ச அந்த ஊரு, சரியா? நீ இல்லாட்டி அந்த ஊருக்காரனோளுக்கு கெத்து காட்டேலாம். நீ ஈக்கிற சுட்டி தான் அந்த ஊருக்காரனோளுக்கு கெத்து காட்டுறது, சரியா? அவனுங்களுக்கு தான் இந்த படம் நல்ல, சரியா? அடே நீ ஓகே ஆசிப் அஸ்லாம், நீ வந்து நீ சரியான ஒரு ஆளா இருந்தா அந்த தாய்க்கு ஆட்டா பேசினே ஓகே. அந்த தாயை பிடிச்சி அந்த ஆட்டால ஏத்தி இருந்தா தான், அடே ஏத்தி விட்டுட்டு நீங்க போயிட்டு வாங்கோ, நான் உங்களுக்கு 1000 தாரேன் போட்டு வாங்க, இல்லாட்டி உடனே 1000 கொடுத்தீங்க அதே என்ன பெய்த்து வாங்கோ 1000 தாரேன். நீ சும்மா அந்த ஆட்டோக்காரவங்களை சும்மா கேவலமா பாக்குற மாதிரி கேவலமாக்குற மாதிரிடா. அடே சுய தொழில் செய்யற மக்கள்டா அவங்க தெரியுமா? ஆட்டோக்காரவங்களும் சுய தொழிலை செஞ்சு சம்பாதிக்கிற மக்கள். உன்னைய மாதிரி அடுத்தவன்ட சல்லியில எரும மாடுகள் அனுப்புற சல்லியில இந்த மொக்க நூல் இருக்கிறானுவல் வெளிநாட்டுவல்ல மொக்கச்சியல் மொக்க நூல் இவங்க அனுப்புற சல்லியில தான் நீ என்னது வாழ்ந்து கொண்டிருக்கிற, பிச்சை கேட்டு பிச்சை போடுற சல்லியில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நாங்க எல்லாம் அப்படி இல்லை, அல்லாஹ் எங்களுக்குன்னு ஒரு தொழிலை தந்திருக்கிறான். சரியா? நாங்க அல்லாஹ்வோட கிருபையில ஹலாலான முறையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரியா? இவ்வளவு எல்லாம் மிச்சம் உன்னை நீ ஒரு ஆள் மட்டும் தான் ஸ்ரீலங்கா நினைக்கிறேன் பிச்சை கேட்டு வாங்க, பிச்சை வாங்கி தின்ற ஒரே ஆள் நீ மட்டுமா தான் இருக்கும் பிச்சை சல்லியில வாழ்றவன். அதுல வேற கெத்து இவருக்கு. சும்மா என்னமோ ரெண்டு போன கையில வச்சுக்கொண்டு இன்னொருத்தருக்கு இவரோட சன்கிளாஸை போட்டு விட்டுட்டு அதுல இவர் கலஸ், அதுல வேற கலஸ் இவரோட. என்னடா கெத்து இதெல்லாம் கெத்தாடா. மொக்கேனுங்களுக்கு தான் சரி. அந்த மொக்கேனுவல் மெனிக்க வித்தியால ஈக்கிறானுவல் மோட ஹராங்குட்டிகள் கொஞ்சம் மோடையனுவல் நீ அந்த அவனுவலை முட்டுக்காலில் வச்சு பசந்து பாக்குறை அவனுவலுக்கு தான் இது சரி. சரியா? மத்த யாருக்கும் இந்த கெத்து சரி வாரல்ல. போண்ட கெத்து சரி வாரது ஆசிப் அஸ்லம் அங்க அந்த ஊருக்குள்ளதான். ஸ்ரீலங்காலே மெப்புல சரி இல்லாத ஊர் ஒன்று நீ அடக்கிய வச்சு ஆள்றை முட்டுக்காலில் போட்டு வச்சு ஆள்ற எல்லாம் ஆசிப் அஸ்லம்டா புதுனமான பயம் உண்டு அவனுவலுக்கு. ஆடா வேற எங்கேயும் உனக்கு ஏலா. சரியா? மத்தது வீடியோ இல்லாம உனக்கு ஸ்ரீலங்கால சுத்தமே ஏலா. ஓ வச்சு தடாவானுவல் விளங்குதா? கண்ணத்தெல்லாம் விளங்காம கண்ணத்துக்கு அடிப்பானுவல். அது சுட்டி உங்களோட கெத்து வந்து அந்த உங்களோட வீட்டு வாசல்ல காட்டினே. சரியா? படம் உண்டு இன்றைக்கு இந்த வீடியோல காட்டினே நீ படம். சரியா? அந்த அங்கனைக்கும் அந்த மெனிக்க வித்யால காட்டுறை தான் மெனிக்க வித்யா காரணோல முட்டுக்கால போட்டு வச்சு மண்டைக்கு குட்டி வச்சு கொண்டு காட்டுற படம். அது அங்கேக்கு மட்டும்தான் வேவும் அந்த மெனிக்க வித்யால மக்களுக்கும். சரியா? உன்னோட வீட்டு வாசலுக்கு மட்டும்தான் உன்னோட படம். மற்ற எல்லா இடத்துலயும் நீ fail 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 fail. Asif Aslam சும்மா பொய்க்கு நடிக்காதே. சரியா? நடிச்சு வேலை இல்லடா. நடிச்சாலும் ஒரு கெத்தொண்டு இல்ல. நடிக்கிறேன்டா கெத்தா நடி. சும்மா படத்துக்கு நடிச்சு வேலை இல்ல. ஃபெயில் ஃபெயில் ஆகுறேடா, எல்லாம் ஃபெயில். சரியா? அது சுட்டி சும்மா நீ பெய்து படம் காட்டு அந்த அவனுக்கு. சரியா? ஆளா பூலா 64 அதெல்லாம் எங்ககிட்ட வேவாது. சரியா? அது சுட்டி உன்னோட படம் எல்லாம் வெந்து முடிஞ்சு இப்ப மக்கள் மத்தியில வெந்து முடிஞ்சு. உன்னோட படம் வேவுறது யாருக்கிட்ட? நீ படம் காட்டணும் யாருக்கு? மெனிக்க வித்யாலயிக்கிறானுவலே. சரியா? அந்த உள்ளுக்கு அது உடுக்குற. சரியா? அண்ணா அவனுவளுக்கிட்ட தான் சரி. சும்மா பொய்க்கு வேலை இல்லை. ஆசிப் அஸ்லம் you are fail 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 தான், எப்படியுமே ஃபெயில் தான். சரியா? சும்மா இந்த அதை சரி எல்லாரும் வேலை இல்லை பேசி அதை சுட்டி ஆசிப் அஸ்லம் மறுவ மறுவா சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரே வார்த்தை தான். சரியா? அவ்வளவுதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பணம் சம்பாதிக்கிறது முக்கியம்தான். ஆனா 10 பைசாவா இருந்தாலும் அது நாம உழைச்சு சம்பாதிச்ச பைசாவா இருக்கணும். என்னைக்கும் நீ யாரையும் நம்பி இருக்க கூடாது. உன் சொந்த காசுலதான் வாழணும். புரியுதா?